சோபா. ஏ, கதவை சாத்துப்ப. சத்தே கிளியரா தெரியுதா? மங்கலா தெரியுதே. ஓகேவா? இப்படி வச்சா ஓகே, அங்க சரியா? ஹாய், வந்துட்டேன். குணா ப்ரோ வாங்க, வணக்கம், welcome. Tea coffee குடிச்சிட்டிங்களா Guna bro? First like, first views, first comment. இன்னைக்கு நீங்க தான் first like. First like, first views, first comment. Thank you, thank you, thank you, welcome. Duty முடிஞ்சா குணா ப்ரோ? வந்தாச்சா? இன்னைக்கு ஒரு முடிவு கட்ட போறேன் குணா ப்ரோ. இன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணலான்னு முடிவு கட்ட போறேன். பண்றேன், இருங்க. பொறுத்தது போதுன்னு பார்த்தா முடியல. இன்னைக்கு என்னங்கிற முடிவு நான் கட்டலான்னு பிளான் பண்ணிட்டேன். வரேன் இருங்க. பிரசாத், இதை எடுத்துட்டு போ. பிரசாத். என்ன குணா அப்புறம் சொல்றீங்க? நான் இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டேன். நானும் சரி இது சரிதா சரிதான்னு பார்த்தேன், முடியல. நடக்கிறது நடக்கட்டும். இன்னைக்கு ஒரு வழி பண்ண போறேன். இவனை அடிச்சு வரட்டினா. ஏ குமாரு, உன்னை என்னதான் பண்ணி தொலைறது? வீணா போன வெட்டி குமாரு. சோபா, அண்ணா இல்லையா? சரி, வா, கதவு லாக் போடு.
டிவி ஆன் பண்ணக்கூடாது அப்பனா. ஹாய் பவானி அக்கா, வாங்க, வணக்கம், welcome. Bhavani அக்கா எப்படி இருக்கீங்க? ஹாய் கிரிஜா சொல்லோ. ஹாய் பவானி அக்கா. குணாபுரம் இல்லைன்னு நினைக்கிறேன்க்கா, ஃபோன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், அதான் ஆளை காணோம் அவரு. சாப்பிட்டாச்சாடா? சாப்பிடணும் அக்கா, லேட்டாகும். நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? நான் காஃபி குடிச்சேக்கா. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? பிரசாத் உங்க நான் சாப்பிட்டேன் சப்பாத்தி குடமிளகா கிரேவி. வாவ், செம்ம செம்ம அக்கா, செம்ம, வேற காம்பினேஷன்க்கா, வேற லெவல்.
எத்தனை? ஆ.
போன் வந்துட்டு தெரியும். அங்க பவானி அக்கா பேசுறாங்க, பேசுங்க குணா ப்ரோ. கதவை லாக் பண்ணிக்கோ. வீட்டில் அனைவரும் நலமா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க அக்கா. அங்க என்ன சாப்பாடு அக்கா? தோசை. இங்க தோசை அக்கா. பாய்டா. சரிக்கா, தேங்க்யூக்கா, thank you so much. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you Bhavani அக்கா, thank you so much. Yasmin.